ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் சூர்யா சார் நடிப்பில் மே ஒன்றாம் தேதி வெளியாக உள்ள திரைப்படம் தான் ரெட்ரோ. ஸோ ரெட்ரோ திரைப்படம் இதுவரையும், அதாவது ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த நேர முடிவுப்படி தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ டிக்கெட் விற்பனையாக இருக்குது, எவ்வளோ ஷோ போகிறது உறுதியாக இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அட்வான்ஸ் புக்கிங் வசூல் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தை தவிர்த்து மற்ற மாநிலங்களில் இதுக்கு முன்னாடி சூர்யா சாரோட எந்த ஒரு திரைப்படமே பண்ணாத சாதனையை ரெட்ரோ திரைப்படம் பண்ணிட்டு வரது. ஸோ இதுவரையும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் டிக்கெட் புக் பண்ணலாம் இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி ரெட்ரோ திரைப்படத்திற்கு நீங்கள் டிக்கெட் புக் பண்ணலாம் இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக ரெட்ரோ திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இந்த நேரம் முடிவுப்படி நூற்றி எண்பத்தி ஒரு ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. பதினஞ்சாயிரத்து அறுநூத்தி எண்பது டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் முப்பது லட்சத்து பதினேழாயிரம் வரை கர்நாடகாவில் ரெட்ரோ திரைப்படம் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கலெக்ஷன் இருக்குது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. இரண்டு லட்சத்து அறுபத்தி மூணாயிரத்து இரநூத்தி பத்தொன்பது டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் நான்கு கோடியே எழுபது லட்சத்து பதினாறாயிரம் வரை தமிழகத்தில் இந்த நேர முடிவுப்படி அட்வான்ஸ் புக்கிங் மூலம் ரெட்ரோ திரைப்படம் கலெக்ஷன் இருக்குது. தமிழகம் மற்றும் கர்நாடகா மட்டுமல்லாமல் ஸ்ரீலங்கா, மலேசியா என அதர் ஸ்டேட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் புக்கிங் ஆகிருக்குது. அது மட்டும் இல்லாமல் சென்னை மற்றும் செங்கல்பட்டில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான கலெக்ஷன் வந்து அங்கே தான் பண்ணியிருக்குது. அதன்படி அதன்படி சென்னை மற்றும் செங்கல்பட்டில் ஐநூற்றி இருபது ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒரு டிக்கெட் வந்து விற்பனையாக இருக்குது. இதன் மூலம் இரண்டு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்து பத்தாயிரம் வரை சென்னையில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஓகே அன்பா, நீங்கள் சொல்லுங்கள், தமிழகத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையுமே நான்கு கோடியே எழுபது லட்சத்து பதினாறாயிரம் வரை கலெக்ஷன் இருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ண அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. Thank you.